சும்மா நச்சுன்னு நறுக்குன்னு முருங்கைக்காய் சாப்ஸ் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு, கீரை மசியலுக்கு, இல்லை சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளி ஒரு வெஜிடேரியனை நான்வெஜ் ஃப்ளேவரில் சாப்பிட போகிறோம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம், மூணு முந்திரி, ஒரு வெங்காயம் இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பத்து தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ சட்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, நாலு காஞ்ச மிளகாய், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை சேர்த்து தாளிச்சிருங்க. அதில் பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு முருங்கைக்காய். முருங்கைக்காயில நடுவில் ஒரு ஸ்லிட் பண்ணிடுங்க. அப்போ இந்த மசாலா நல்லா இறங்கும். ஸோ மசாலாவோட ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா கிரேவி கன்சிஸ்டன்சில இருக்கும். நீங்க அப்படியே கூட எடுத்து சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்காக்கி தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபைனலி கை நிறைய.